வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ விஸ்வாவசு வருடம், அதாவது உலக நிறைவு ஆண்டு மீனராசிக்கான பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியில் இருந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் இடத்திற்கு கேது பகவான் வருகிறார். குரு 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் உங்கள் ராசியில் ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் அனுகூலமாக அமையும். உற்றார் உறவினர், உடன் பிறந்தவர்களால் எந்த பலனையும் எதிர்பார்க்க இயலாது. எடுக்கின்ற முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் நல்ல யோகம் உள்ளது. சிலர் தொழில் சார்ந்து தூரதேச பயணம் செல்லும் நல்வாய்ப்புகள் அமையும். அந்த பயணம் அனுகூலத்தையும் தரும். இந்த ஆண்டு முழுவதும் நல்ல பலன்களையே எதிர்பார்க்கலாம். தீய பழக்கங்கள் தொற்றிக்கொள்ளாமல் பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். ஏன்னா அது உங்களை வலை வீசி இழுக்கும். அது மாதிரியான நேரம் இது. அதில் கொஞ்சம் கவனமாக அதிலிருந்து விலகி இருங்கள். ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கிளம்புறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் படுத்து ஒரு சின்ன தூக்கம், ஒரு சின்ன நேப் போட்டு கிளம்பி போனீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அது ஒரு பரிகாரமாக அமையும். இந்த காலகட்டத்தில் தங்கத்தை வாங்கி சில பேர் சேமிப்பு செய்யும் நல் வாய்ப்புகள் அமையும். ரகசியத்தை காக்க வேண்டும். ரகசியங்கிறது காக்க வேண்டிய ஒன்று தான். அந்த ரகசியத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருமைக்காக கூட வெளியில் சொல்லக்கூடாது, கவனமாக இருங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல்கள்லாம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் கொஞ்சம் மிகவும் கவனமாக படிக்க வேண்டிய காலம் இது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வேலையை முழுமையான கவனம் செலுத்தி அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். தெரியாத தொழில், தெரியாத விஷயங்கள்லாம் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறதுங்கிறது சிறப்பை தரும். சிலர் அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு தனியாக பங்களா கட்டி ஒரு பெரிய வீடு கட்டி குடியேறும் யோகமான காலம் இது. குடும்பத்தில் நீங்கள் ஆல்ரெடி எதிர்பார்த்த திருமணம் சிறப்பாக நடைபெறும். அரசியலில் இருக்கிற அரசியல்வாதிகள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். பரிகாரம் தீர்த்த யாத்திரை செல்வது, பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு வழிபடுவது சிறப்பை தரும். அதே போல் பைரவரை வழிபாடு செய்கிறது, நாய்களுக்கு உணவளிப்பதும் நன்மையை தரும். வார வாரம் குரு பகவானை வழிபாடு செய்வது நல்லது. பாத யாத்திரை போகிறவங்களுக்கு நீர் சம்பந்தமான உணவுகளை வாங்கி தானமாக கொடுப்பது சிறப்பை தரும். ஊனமுற்றோர் அமைப்புகளுக்கு தண்ணீர் மற்றும் குடிதண்ணீர் போன்ற விஷயங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கிறதுங்கிறது சிறப்பான வாழ்வியல் பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.